வரும் 28ஆம் தேதி 9 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த செலினா வழங்க கேட்கலாம். செலினா, வெயில் வாட்டி வதைத்து வரும் நிலையில் 9 மாவட்டங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வானிலை ஆய்வு மையத்தின் கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழகத்தை பொறுத்தவரையிலும் கடந்த சில நாட்களாகவே கோடைகாலம் தொடங்குவதற்கு முன்னதாகவே வெப்பநிலை என்பது அதிகரித்து வரக்கூடிய நிலையில் அடுத்து வரக்கூடிய 7 தினங்களுக்கான வானிலை அறிவிப்பு என்பது தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் இன்றும் நாளையும் தமிழகத்தில் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும் காலை வேளையில் மட்டும் பனிமூட்டம் என்பது காணப்படும் என்றும் 26ஆம் தேதியும் அதே போல வறண்ட வானிலை நிலவுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. 28ஆம் தேதி தமிழகத்தில் பொறுத்தவரையிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் ஓரிரு இடங்களிலும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதே போல 1ஆம் தேதி தமிழகத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் 2ஆம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரையிலும் அடுத்த 3 தினங்களுக்கு வெப்பநிலை என்பது பெரிய அளவிற்கான மாற்றங்கள் எதுவும் இருக்காது என்றும் அதே போல 27, 28 ஆகிய தேதிகளை பொறுத்தவரையிலும் அதிகபட்சமான வெப்பநிலை என்பது சற்று குறைவதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். இயல்பு நிலையிலிருந்து அதிகபட்ச வெப்பநிலை வேறுபாடு என்பது இன்றும் நாளையும் 2லிருந்து 3 டிகிரி செல்சியஸ் வரையிலும் வெப்பநிலை அதிகமாக இருக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.